நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் ஒரு லைக்ஸ் ஒன்று போட்டு போங்க. இன்றைக்கி என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, நீண்ட நாளாக எதிர்பார்த்தது இப்போ நடந்திருக்கிறது. தமிழக அரசியல் களத்தில் புதிய திருப்பம். அடித்து கொண்ட திமுக காங்கிரஸ், எ வ வேலு செல்வ பெருந்தகை டிஷும் டிஷுமு. திமுக மற்றும் காங்கிரஸ் கூட்டணியில பெரிய விரிசல். ரெண்டாவது, திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் இடையில வந்து நல்ல உறவில்லை, பெரிய பதட்டமான சூழ்நிலை தான் இருக்கிறது. அதை தான் நம்ம வீடியோ ஆதாரத்துடன் பேச போறோங்க. அது மட்டும் கிடையாது, சாதனை செய்திருக்குது திமுக அரசாங்கம். ஆனா மக்களை பொறுத்த வரைக்கும் அந்த சாதனையை ஏற்க மறுத்து கொச்சையா சொல்லணும்னா திமுக அரசாங்கத்தை பார்த்து மக்கள் காரி துப்புறாங்க. ஏயா ஒரு அரசாங்கம் சாதனை செஞ்சா மக்கள் பாராட்டாம காரி துப்புறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. இந்த எ வ வேலு அதுக்கப்புறம் செல்வ பெருந்தகையுடைய குடும்பிப்பிடி சண்டையும் அந்த வீடியோ காட்சி இணையத்தில் வைரலா போகுது இல்ல, அதை பார்த்துட்டு சாதனை செஞ்சது என்ன, மக்கள் ஏன் காரி துப்புறாங்க அப்படின்றத ரெண்டாவதா பார்க்கலாம். இப்போ செல்வ பெருந்தகை அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம எ வ வேலு அவர்களை தான் சொன்ன மாதிரி தெரிகிறது. பொதுப்பணித்துறையில ஒருத்தன் இருக்கிறான், அயோக்கிய பையன் அப்படின்ட்டு ஒருமையிலே பேசியிருக்கிறாரு. அந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க. அந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் எனக்கு எப்படி தோணுதுன்னு கேட்டீங்கன்னா, எதுவுமே பண்ண முடியலையே அப்படின்னு ஆதங்கத்தில் பேசுகிற மாதிரி தான் இருக்கிறது. ஆனால் செல்வ பெருந்தகை அவர்கள் வைக்கின்ற கருத்து நியாயமானதாக தெரிகிறது. நீங்கள் பார்த்துட்டு வந்துருங்க.
மக்கள் பிரதிநிதிக்கு ஒரு சேர்மன் இருக்கார், இங்க ஒரு ஒன்றிய செயலாளர் இருக்காரு, ஒரு எம்எல்ஏ எம்பி இருக்காங்க. ஒரு வார்த்தை சொன்னா என்ன கெட்டு போயிடும் உங்களுக்கு? அவ்வளவு பிரஸ்டேஜ். இவங்க எல்லாம் திறக்க கூடாது தண்ணிய, இவங்க எல்லாம் தொடக்கூடாது. வெறி பிடிச்சு போய் கிடையாதுங்க அந்த துறை. ஒரு அயோக்கிய பேங்க் பொதுப்பணி தலைவன் உட்காந்துருக்கான். அயோக்கிய தான். எப்பதான் அந்த சாதி வெறியில இருந்து மீண்டு வாங்கணும்னு தெரியல. நமக்கு தான் சொல்லலாம், எம்பிக்காக சொல்லலாம், மந்திரிக்காக சொல்லலாம், மந்திரிக்கும் சொல்றது, லோக்கல் மினிஸ்டருக்கும் சொல்றது இல்ல. அதுல என்ன பெருமை? எங்களுக்கு மட்டும் எங்களுக்கு மட்டும் பாருங்க, எங்களுக்கு சிறுமை இல்லை. என்ன இவங்க எல்லாம் வரக்கூடாது, மக்கள் பிரதிநிதி வரக்கூடாது, இன்ஜினியர் லெவலில் நாங்களே பாத்துக்கோன்னா அப்புறம் என்னத்துக்கு மக்கள் பிரதிநிதி? இப்ப சிஎம் எப்படி உழைக்கிறாரு தெரியும், டெப்டி சிஎம் உழைக்கிறாரு. அவங்க அவங்க பாவம் ராத்திரி மகனும் ஒரு ஒரு நீங்க எங்களை கூப்பிட்டு இப்ப நான் போறேன், பத்து கிராமத்துக்கு போறேன், நான் தானே போயிட்டு வந்து எல்லா கிராமத்துக்கும் எச்சரிக்கை சொல்ல போறோம், சாப்பாடு அரேஞ்ச் பண்ண போறோம், நீங்களும் பண்ண போறீங்க, திறந்து விட்டு கம்முன்னு உட்காந்துக்கிறீங்க. ஒரு வார்த்தை சொன்னா என்ன குறைஞ்சி போயிடும்? டிவியில பார்த்து நான் உங்களுக்கு நாலஞ்சு மணி நேரமா ட்ரை பண்றேன், போன் எடுக்க மாட்டேங்கிறீங்க. எத்தனை மிஸ்டு கால் இருக்கு பாருங்க. அதெல்லாம் பண்ணாதீங்க. இப்ப நான் எம்எல்ஏ விடுங்க, நான் பொறுமையா போறேன், இன்னொருத்தவங்க வந்தா பொறுத்துக்குவாங்களா? மக்கள் பிரதிநிதி வேலையை நீங்களே சேர்த்து செய்யறீங்கன்னா அப்புறம் எதுக்கு மக்கள் பிரதிநிதி? ஒரு மரபுன்னு இருக்குல்ல, காலங்காலமா பிரிட்டிஷ்காரன் பீரியட்ல இருந்த கூப்பிட்டு தான் வச்சு பூஜை போட்டு திறப்பாங்க. நீங்க அதெல்லாம் செய்ய கத்துக்கணும்.
எங்களுக்கு எதனால எங்களுக்கு ஒரு சிறுமையும் இல்லை. எங்களை நீங்க சிரமப்படுத்த நினைச்சிட்டு இருக்கீங்க. நாங்க சிரமம் அடைய போறதில்ல. மக்களுக்காக ஓடிக்கிட்டு தான் கிடக்க போறோம். நான் எப்பவும் கிளம்புறோம், ராத்திரி பன்னெண்டு மணி வரைக்கும் ஊர் ஊராக தான் போக போறோம். ரைட், நன்றி நன்றி. டீலாம் வேண்டாம், டீ குடிச்ச மாதிரி இருக்குது நீங்க பண்ணுறது.
செம்பரம்பாக்கம் ஏரி தண்ணி திறப்பது அரசாங்க அதிகாரிகளே திறந்து போடுறாங்களாம். அங்க காங்கிரஸ் கூட்டணியில மக்கள் பிரதிநிதிகள் தேர்ந்தெடுத்திருக்காங்க போல இருக்குது. ரெண்டாவது, செம்பரம்பாக்கம் ஏரி இருக்கு இல்லையா, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகள் அத்தனை பேருமே வந்து பட்டியலினத்தை சார்ந்தவங்க இருக்கிறாங்க போல இருக்குது. அதனால தான் அங்க இருக்கின்ற அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் திமுகவில் யாரும் எம்எல்ஏ இல்லை, எம்பி இல்லை, அமைச்சர்கள் கிடையாது. அதனால நம்ம ஏன் அவங்கள கூப்பிடணும்னு நினைச்சிட்டாங்க என்னவோ தெரியல. ரெண்டாவது, இடைநிலை சாதியோ உயர்ந்த சாதியை சார்ந்தவங்களோ வந்து பார்த்தீங்கன்னா யாரும் மக்கள் பிரதிநிதி கிடையாது. அதனால அவங்கள கூப்பிட வேணாம் அப்படின்னு நினைச்சாங்களே என்னவோ தெரியல. செல்வ பெருந்தகை அவர்களை பொறுத்த வரைக்கும் எப்பதான் இந்த சாதிய பாகுபாடு மறைய போதோ அப்படின்னு சொல்றாரு. ரெண்டாவது, பொதுப்பணித்துறையில் ஒரு ஒருத்தன் உட்காந்துருக்கான், அயோக்கிய பையன் அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான வார்த்தையை பயன்படுத்துறாரு. பொதுப்பணித்துறையை பொறுத்த வரைக்கும் ஏவா வேலு அவர்கிட்ட தான் இருக்கிறது. செம்பரம்பாக்கம் ஏரி திறக்கின்ற விஷயத்துல இன்னைக்கு மட்டும்தான் ஏதோ சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வருத்தப்பட வேண்டியது கிடையாது. ஆண்டாண்டு காலமாக திமுக ஆட்சி அமைந்ததிலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா வாய்க்கால், ஏரி, ஆறு தண்ணி திறப்பா இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், எந்த மக்கள் பிரதிநிதியும் கூப்பிடுறதில்ல போலகுது. அதனால அதிகாரி இடத்துல செல்வ பெருந்தகை அவர்கள் கடிந்து கொண்டு இருக்கின்றார். சமூக நீதி ஆட்சியா எது திமுக ஆட்சிய காமராஜர் எப்படி ஆட்சி பண்ணாரோ அதே மாதிரி ஆட்சி பண்றாராம். யாரு? நம்ம முதலமைச்சர் ஐயா. இதே செல்வ பெருந்தகை தான் சொன்னாரு, இப்ப நடப்பதே வந்து பாத்தீங்கன்னா காமராஜர் ஆட்சி அப்படின்னாரு. காமராஜர் ஆட்சியில் என்ன தெரியுமா, பட்டியலினத்தை சார்ந்தவங்க இந்து அறநிலையத்துறையினுடைய அமைச்சராகவே இருந்தார். ஆனா இன்னைக்கு நடக்கின்ற அரசாங்கமானது ஆப்ட்ரால் தண்ணி திறப்பதுக்கு கூட பட்டியலினத்தை சார்ந்தவ எம்பியா எம்எல்ஏ இருக்கிறாங்க அப்படின்றதுனால கூப்பிடுறதே இல்லையா. ஆனா திமுக அரசாங்கத்தையும் சரி, திமுக அமைச்சரவையில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சரையும் சரி கண்ணா பின்னான்னு நம்ம விமர்சனம் பண்ணி போட்டோம். ஊடகத்துல வந்து பாத்தீங்கன்னா அது பதிவாகி இருக்கிறது. சரி, முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் கோச்சிக்கிட்டாருன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிப்புட்டு முதலமைச்சரும் சரி துணை முதலமைச்சரும் சரி இரவு பகல் பார்க்காம மக்களுக்காக உழைக்கிறாங்க. ஆனா அதிகாரிகள் இருக்கீங்க பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரி மீது கடிந்து கொள்ளுகின்றார். அமைச்சர் சரியில்லை என்பது நம்ம செல்வ பெருந்தகையருடைய குற்றச்சாட்டு. அது மட்டும் இல்ல, இன்னொரு காணொலி என்னால தர முடியல. அந்த காணொலியில செல்வ பெருந்தகை அவர் சொல்லு என்ன சொல்லுவார்னு கேட்டீங்கன்னா, எங்கெல்லாம் ஒரு மயிருக்கு கூட மதிக்க மாட்டீங்களே அப்படின்னு வெளிப்படையாக வந்து பாத்தீங்கன்னா அரசாங்க அதிகாரிங்கிட்ட ஆதங்கப்படுவாரு. ஆட்சியாளர்கள் சரியா இருந்தா அதிகாரிகள் எதுக்காங்க திறக்க போறாங்க தண்ணிய? ஏய், மக்கள் பிரதிநிதிகள் இருக்கின்ற பொழுது உங்களுக்கு என்னையா வேலை? நாளைக்கு நீ பாட்டுன்னு தண்ணியை திறந்து விட்டு போவ, பாதிப்பு ஏற்பட்டால் மக்களை யாரை குறை சொல்லுவாங்க? அதிகாரியா? எங்களை தானே குறை சொல்ல போறாங்க. அதனால தண்ணி திறக்கிறதா இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், எங்களை கூப்பிடுங்க அப்படின்னு செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்லாம சொல்றார். ஏன்னா தண்ணியை திறந்துட்டீங்க, ஊர் ஊரா நாங்கள் தான் போக போகிறோம், மக்கள் பாதிப்படைந்தால் நாங்கள் தான் உணவு கொடுக்க போகிறோம், ஆனால் தண்ணி திறக்கிறது மட்டும் நீங்களா அப்படின்னு செல்வ பெருந்தகை கேட்குறாருங்க. நம்ம முதலமைச்சர் வந்து அவர் ஆட்சி செய்கிறாரா இல்லை அதிகாரிகள் ஆட்சி செய்கிறாங்களா என்பது செல்வ பெருந்தகைக்கு டவுட்டாக போச்சு. தொல் திருமாவளவன் தான் சொல்லுவார். பாருங்க, முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் திராவிட கொள்கையில் தான் இருக்காரு, சமூக நீதி கொள்கையில் தான் இருக்கிறாரு. ஆனால் அதிகாரிகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் மனப்பான்மையோடு இருக்கிறாங்க. அரசாங்கம் மாறிவிட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா அதிகாரிகளும் அந்த அரசாங்கத்துக்கு சார்பாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது அப்படின்னு. எப்பா நிர்வாகத்திறனற்ற முதலமைச்சர் இருக்கிறார்ப்பா, அதிகாரிகளை கண்காணிப்பது கிடையாது. என்ன அதிகாரிகள் என்ன பண்றாங்க, எந்த அதிகாரி எந்த இடத்துல இருக்கணும், நம்ம வந்து ஆட்சிக்கு வந்திருக்கிறோம், நம்முடைய செயல் திட்டத்தையும் நம்முடைய உத்தரவையும் நடைமுறைப்படுத்தணும். அதனால மாவட்ட ஆட்சித்தலைவர் நம்மளுக்கானவராக போடணும். அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா வட்டாட்சியரை போடுவார். வட்டாட்சியர் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களை போடுவாங்க. அப்போ கீழ்மட்டத்திலேருந்து மேல்மட்டம் வரைக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன உத்தரவிடுகின்றாரோ அதை செய்யக்கூடிய ஒரு புது டீம் உருவாகும். ஆனால் இங்கே கலெக்டர், சப் கலெக்டர், தாசில்தார் என்று பல்வேறுபட்ட அதிகாரிகளும் காவிமயமாக இருக்காங்களா என்னவோ தெரியல. செல்வ பெருந்தகை பொறுத்த வரைக்கும் இங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் ஆட்சி செய்கிறாரோ இல்லையோ, ஆனால் அதிகாரிகள் தான் தோன்றித்தனமாக ஆட்சி செய்கிறாங்க. ஆனால் பொதுப்பணித்துறையில் அதிகாரிகளுடைய அராஜகம் உச்சத்தில் இருக்குது. ஆனால் ஒரு அயோக்கிய பையன் உக்காந்துருக்கிறான், கண்டுக்கிறதே கிடையாது அப்படின்னு வேதனைப்பட்டிருக்கின்றார். தேர்தல் நெருக்கத்தில் திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் இப்படி ஒரு உரசலா, இப்படி ஒரு குடுமிப்பிடி சண்டையா அப்படின்னு தான் மக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கதறிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா திமுக ஆட்சியில் சாதிய பாகுபாடு இருக்குன்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொன்னார். எப்படின்னா அமைச்சர் பெருமக்களே வந்து நீ எஸ்சியாமா என்று கேட்குறாங்க. ரெண்டாவது, மாணவர்கள் வந்து பள்ளிக்கூடத்தில் படித்தா கையை வெட்டுறாங்க. பட்டியலின மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பைக் ஓட்டினா காலை வெட்டுறாங்க. ஆணவ படுகொலையானது அதிகரித்திருக்குது. வேங்க வயலில் மலம் கலந்து புடுறாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, உங்க எல்லாருக்கும் தெரியும், நிறைய பட்டியலின ஊராட்சி மற்றும் நகராட்சி பேரூராட்சி தலைவராக தேர்ந்தெடுத்திருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பதவி ஏற்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. ரெண்டாவது வந்து பதவி ஏற்றாலும் அவங்களுக்கு முக்கியத்துவம் தரதில்லை அப்படின்னு நிறைய புறக்கணிப்பு இருக்குது இந்த திமுக ஆட்சியில். இதெல்லாம் அண்ணாமலை போன்றவங்களாம் சுட்டி காட்டினாங்க, எடப்பாடி பழனிசாமிலாம் சுட்டி காட்டினாங்க. பல இடங்களில் பட்டியலினத்தில் இருக்கிறவங்க தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டா கோர்ட்டு தலையிட்டு தான் அவங்க பதவி ஏற்கின்ற நிலைக்கு இருக்குது. இப்படி பல்வேறுபட்ட அநீதிகள் பட்டியலின மக்களுக்கு நிகழ்கின்ற போதெல்லாம் திமுக ஆட்சியே காமராஜர் ஆட்சி, சமூக நீதி ஆட்சி, பெரியார் ஆட்சி, அண்ணா ஆட்சி, அதுக்கப்புறம் கலைஞருடைய இந்த ஆட்சி நீட்சி அப்படின்னாங்க. ஆனால் இந்த ஆட்சியில தான் சொல்றாரு, இங்க எப்பதான் ஒழிய போதோ இந்த சாதிய பாகுபாடு என்று வேதனைப்பட்டுக்கிட்டு போறாரு நம்ம செல்வ பெருந்தகை.
ஆனா இது ஊடகத்துல பதிவாகும், வைரலாகும் அப்படின்னு தெரிஞ்சேதான் வந்து பாத்தீங்கன்னா ஏவா வேலு அவர்களை வந்து பேர் சொல்லாம திட்டுறாரு. இந்த ஆட்சியில சாதிய கொடுமைகள் தலைவிரித்து ஆடுது அப்படின்றதையும் பதிவு செய்யறாரு. ஏன்னா பொறுத்து பொறுத்து பார்த்துருப்பாரு போல இருக்குது செல்வ பெருந்தகை. இந்த அரசாங்கமும் திருந்தல, அதிகாரிகளும் திருந்தல, அமைச்சர் பெருமக்களும் வந்து பாத்தீங்கன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கூட்டணி கட்சிகளுக்கு உரிய மரியாதை தரல. திமுக வெற்றி பெற வேண்டும் என்றால் கூட்டணி வேண்டும், வெற்றி பெற்று விட்டால் எச்சல மாதிரி மதிப்பது. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா செல்வ பெருந்தகை அவர்கள் பொறுத்து பொறுத்து பார்த்து மீடியா கவர் பண்ணாலும் பரவாயில்ல, ஆட பேசி தொலையா அப்படின்னு சொல்லிட்டு அழகா வார்த்தையை உதிச்சிட்டாரு. இன்னைக்கு திமுக கூட்டணியிலும் சரி தமிழகத்திலும் சரி பெரிய பரபரப்பு. ஏம்பா ஏதோ சாதனை பண்ணாங்கன்னு அதை சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது சொல்றேனுங்க, ஏன் கவலைப்படுறீங்க? திமுக அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த சரக்கு விற்பதில் இலக்கு வச்சு செயல்படுது. ஒருவேளை ஒரு மாவட்டத்தில் சரக்கு விற்பது வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சி போச்சுன்னு வச்சுக்கலாம், அங்கே இருக்கக்கூடிய கலெக்டரே கூப்பிட்டு ஏன் ஏன் உன் மாவட்டத்தில் சரக்கு விற்பனை குறைஞ்சி போச்சு, என்னதான் பிரச்சனை அப்படின்னு கேட்கின்ற அளவுக்கு தான் சரக்குகளை இலக்கு வச்சு விற்கிறாங்க. உங்க எல்லாருக்குமே தெரியுமே, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையா இருந்தால் தமிழகத்தில் நாலாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழு கடைகள் இருக்குது. நூற்றி ஐம்பது கோடியிலிருந்து நூற்றி அறுபது அல்லது நூற்றி எழுபது கோடி வரைக்கும் அதிகபட்சமாக சனி ஞாயிறுல விற்கும். ஆனால் ஒரு பண்டிகை காலமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இரநூத்தி எண்பது கோடி அப்படிதான் விற்கும். சரி, தீபாவளின்னு வச்சுக்கலாமே, கிட்டத்தட்ட ஒரு நானூறு கோடி இல்லை நானூற்றி அறுபது கோடி விற்கும். இப்படி தீபாவளி என்றாலே வந்து பார்த்தீங்கன்னா மது விற்பனையானது கூடத்தான் செய்யும், இல்லைன்னு சொல்லலை. நல்லவன் கெட்டவன் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு நாள் தானே சரக்கு அடிக்கிறோம், நிறைய ஃப்ரெண்ட்ஸுகளை பார்க்குறோம், இன்னைக்கு ஒரு நாளைக்கு சேர்ந்து தண்ணி அடிப்போம் அப்படின்றதுக்காக சரக்கு வாங்கி அடிப்பாங்க. அதனால தீபாவளியில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூடுதலாக தான் விற்பனை ஆகும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த தீபாவளிக்கு திமுக அரசாங்கம் நிர்ணயித்தது ஆறுநூறு கோடி. ஆனால் இந்த தீபாவளிக்கு சரக்கு வித்தது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுநூத்தி எண்பத்தொம்போது கோடியே எண்பத்தஞ்சு லட்சத்துக்கு விற்பனை நடந்திருக்கிறது. கிட்டத்தட்ட எழுநூத்தி தொண்ணூறு கோடிக்கு சரக்கு வித்திருக்கிறாங்கப்பா இந்த தீபாவளிக்கு. கவர்மெண்ட் வந்து எதிர்பார்த்தது ஆறுநூறு கோடி தான், ஆனால் சரக்கு வித்தது எழுநூத்தி தொண்ணூறு கோடி. நூத்தி தொண்ணூறு கோடி வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வித்திருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு இந்த அரசாங்கம் நடப்பதே வந்து பார்த்தீங்கன்னா மற்ற வருவாயோ ஜிஎஸ்டி வருவாயோ கிடையாது, வெறுமனே வந்து பார்த்தீங்கன்னா சரக்கு விற்பனை மூலமாகத்தான் இந்த அரசாங்கமானது இயங்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த அரசாங்கம் வந்து சாலை போட்ட மாதிரி தெரியல, புதிய பாலத்துக்கு ஒப்புதல் அளித்த மாதிரி தெரியல, புதிய பாலத்தை இவங்களே திட்டம் போட்டு அடிக்கல் நாட்டி அதை கட்டி முடிச்ச மாதிரி தெரியல. ஏன்னா ஆயிரம் ரூபாய் கொடுத்துறோம்ல, இலவச பேருந்து விட்டுறோம்ல, ஆனால் அந்த பேருந்துடைய நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு எல்லாரும் கவலை கொள்றாங்க. இப்படி டாஸ்மார்க் மூலமாகத்தான் இந்த அரசாங்கமே இயங்குது போல இருக்குது. அதில் இன்னொரு கொடுமை என்னன்னு கேளுங்களேன்.
எந்தெந்த நாளில் எவ்வளோ எவ்வளோ சரக்கு விற்றுருக்குது அப்படின்றத நம்ம கொஞ்சம் தெளிவாகவே பார்த்துடலாம. குறிப்பாக சொல்ல போனோம்னா பதினெட்டாம் தேதி அக்டோபர் மாதம் இரநூத்தி முப்பது கோடியே ஆறு லட்சத்துக்கு விற்றுருக்குது. பத்தொன்பதாம் தேதி இரநூத்தி தொண்ணூற்றி மூணு கோடியே எழுபத்தி மூணு லட்சத்துக்கு விற்றுருக்குது. தீபாவளி அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தாறு கோடியே ஆறு லட்சத்துக்கு விற்றுருக்குது. மொத்தம் தீபாவளியை முன்னிறுத்தி மூன்று நாளில் எழுநூத்தி எண்பத்தொம்போது கோடியே அறுபத்தஞ்சு லட்சத்துக்கு விற்றுருக்குது. இதில் இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? எந்தெந்த மாவட்டத்தில் எவ்வளவு சரக்கு விற்றுருக்குது, தமிழகம் முழுவதும் தீபாவளிக்கு சரக்கு வித்தாலும் எது முதலிடம் பிடிச்சிருக்குது அப்படின்னு பார்க்கும்போது மதுரை தான் முதலிடம் பிடிச்சிருக்குதுங்க. நூத்தி எழுபது கோடியே அறுபத்தி நாலு லட்சம் ரூபாய்க்கு வித்துருக்குதுப்பா சரக்கு. அடா பாவீங்களா, நீங்க வேர்வை சிந்தி ரத்தத்தை வேர்வையாக சிந்தி, மீண்டும் அழுத்தமா சொல்றேன், நீங்க சம்பாதித்த காசை எங்க எடுத்து போய் கொட்டியிருக்கீங்க? உங்க பொண்டாட்டி பிள்ளைக்கு வந்து பாத்தீங்கன்னா புடவை துணிமணி கிடையாது, நல்ல உணவு கிடையாது, வளையல் நகைகள் கிடையாது. அட பாவீங்க, பூ கூட வாங்கி தரலடா, சரக்கு வாங்கி குடிச்சிருக்கீங்க மதுரையில் இருக்கக்கூடிய நம்முடைய நண்பர்கள். அதுக்கப்புறம் சென்னை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது இடம், நூத்தி ஐம்பத்தி எட்டு கோடியே இருபத்தஞ்சு லட்சம். திருச்சி மண்டலம் மூன்றாவது, நூத்தி ஐம்பத்தி ஏழு கோடியே முப்பத்தோரு லட்சம். சேலம் மண்டலம் நூத்தி ஐம்பத்தி மூணு கோடியே முப்பத்தி நாலு லட்சம். கோவை மண்டலம் நூத்தி ஐம்பது கோடியே முப்பத்தோரு லட்சம் மது விற்பனை. எந்த மாவட்டம் முதலீடு பெற்றிருக்குது? சுகாதாரத்திலையா, கல்விலையா, வேலை வாய்ப்புலையா, பொருளாதாரத்திலையா, வறுமை ஒழிப்பிலையா, உள்கட்டமைப்பிலையா அப்படின்னு பார்த்தா கிடையாது. சரக்கு வித்ததுல எந்த மாவட்டம் முதலிடம் வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கணக்கிடுறாங்க. ஒரே ஒரு கேள்விதான் மக்கள் காரி துப்பத்துக்கு, என்ன தெரியுமா? அதிமுக ஆட்சியில தீபாவளிக்கு இருநூறு கோடிக்கு மது விற்பனை ஏற்பட்டா கூட தமிழகத்துல தான் அதிக இளம் விதவைகள் இருக்கிறாங்கோ அப்படின்னு யாரோ ஒருத்தர் வந்து கதர்னாங்க. ஸோ இந்த அரசாங்கம் இருக்கக்கூடாது, குடிச்சு குடிச்சு நிறைய பேர் செத்து போறாங்க சின்ன வயசுலயே, அதனால இளம் விதவைகள் அதிகமாக இருக்கிறாங்கோ அப்படின்னாங்க. இருநூறு கோடிக்கு மது விற்பனை ஆகின்ற பொழுது இப்போ இது வரைக்கும் வரலாற்றில் இல்லாத அளவுக்கு சாதனையாக எழுநூத்தி தொண்ணூறு கோடிக்கு மது விற்பனை ஆயிருக்குது. அப்போ எத்தனை இளம் விதவைகள் தமிழகத்தில் அதிகரிச்சிருப்பாங்க? இதெல்லாம் சிந்தித்து பார்த்தா இந்த சாதனையை மக்கள் எந்த மாதிரி பார்ப்பாங்க? காரி துப்ப மாட்டாங்க. அதனால தான் நாம சொல்றோம், சாதனை செய்திருக்குது திமுக அரசாங்கம். ஆனா இந்த சாதனையை மக்கள் அங்கீகாரம் செய்யவே இல்லை. மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேலை வெட்டிக்கு போகணும், வருமானம் வரணும், அதே மாதிரி பொருளாதார நிலை உயரணும், மாணவ செல்வங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கணும், அடிமை ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா முதல்ல மதுக்கடைகளை தான் மூடணும். ஆடா மூடுற மாதிரி மூடி என்ன பண்ணாங்க தெரியுமா? கணக்கிலே இல்லாமல் பல கடைகளை திறந்துருக்காங்க. நம்ம ரோட்டு வழியாக போகின்ற போது நன்றாகவே தெரிகிறது.
இது மூடின கடையை நாங்கள் திறக்கவே இல்லை அப்படின்னு அரசாங்கம் சொன்னால் நான் ஒன்றா சவால் விட்றேன். எத்தனை கடையை மூடி வேற எந்த இடத்துல திறந்துடுறாங்கன்னு சொல்லிட்டு ஆதாரபூர்வமாக நான் ஒன்றா வந்து அவங்களுக்கு நிரூபிக்க தயாராக இருக்கிறேன். தமிழ்நாட்டு மக்கள் ஆண்டவன் வந்தாலும் காப்பாற்ற முடியாத அளவுக்கு போதைப் பொருளுக்கு அடிமையாகிட்டாங்க. இன்னொரு பக்கம் கஞ்சா, அபின்னு சிந்தட்டிக் ட்ரக்ஸ்னா இன்னொரு பக்கம் சரக்கு அளவு இல்லாமல் விற்று தீர்க்குது. தமிழ்நாடு இந்திய அளவில் எதில் சாதனை படைக்குதோ இல்லையோ, இதில் சாதனை படைக்குது. மற்ற மாநிலம்லாம் அந்நிய முதலீட்டை கொண்டு வந்து அந்த மாநிலத்தில் சேர்ப்பதில் சாதனை படைக்கிறாங்க. ஆனால் நம்ம மாநிலம் இதில் சாதனை படைக்குது ஜோரா. சரி நண்பர்களே, இந்த வீடியோ பற்றி எனக்கு கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள். நன்றி.